பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் ஆங்கில புத்தாண்டு ஒட்டி பொதுமக்களுடன் கேக்கு வெட்டி கொண்டாடிய குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள். கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலை முன்பு இரவு பன்னிரண்டு மணி அளவில் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவேற்கும் வகையில் பொதுமக்களுடன் குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் ஆட்டோ டிரைவர்களுக்கும் கேக்குகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குளித்தலை சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் உதயகுமார், குளித்தலை போக்குவரத்து ஆய்வாளர் அசோகன் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் லாலாபேட்டை காவல் ஆய்வாளர் சரவணன், தோகைமலை காவல் ஆய்வாளர் ஜெயராமன், மாயனூர் காவல் ஆய்வாளர் முருகேசன், பாலவிடுதி காவல் ஆய்வாளர் ராஜ்குமார், சிந்தாமணி பட்டி, நங்கவரம் காவல் நிலையங்களில் காவல் உதவி ஆய்வாளர்கள் கலைச்செல்வன், சரவணன் கிரி மற்றும் பொதுமக்களுடன் கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டை வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு போலீசார் உடன் செல்பி போட்டோ எடுத்துக் கொண்டனர். குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பாக நடைபெற்றது. குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.